வணக்கம். நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல்.
இந்த தொகுத்தறி மதிப்பீடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல விடையளி. 99 கூட்டல் 1, 99 கூட 1 கூட்டினா 100. அடுத்து இங்கே ஒரு அமைப்பை கொடுத்துருக்காங்க. முக்கோணம், நீள்வட்டம், சதுரம், முக்கோணம், நீள்வட்டம், அடுத்து வருது சதுரம். இந்த கடிகாரம் காட்டும் நேரம், இந்த கடிகாரம் காட்டுற நேரம் 4 மணி. 91ஐ விட பெரிய எண்ணை தேர்ந்தெடு. இந்த 91ஐ விட பெரிய எண் இங்கே இருக்கிறதுல 99 தான் பெருசு. இதன் விடையை தேர்ந்தெடு. இப்போ இது ரெண்டுத்தையும் கழிக்கிறோம். கழிச்சா 75ல் 25 கழிச்சா 50, 7 6 கழிச்சா 1. அப்போ 1 மீட்டர் 50 சென்டிமீட்டர். 9 மீட்டர் என்பது எத்தனை சென்டிமீட்டர்? 9 மீட்டர் அப்படின்னா அது 900 சென்டிமீட்டர். ஏன்னா 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர். அப்போ 9 மீட்டர்னு சொல்லும்போது 900 சென்டிமீட்டர். முப்பரிமாண உருவ அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடு. இங்கே இருக்கிறதுல எது முப்பரிமாண உருவ அடிப்படையில் பொருந்தாதது அப்படின்ற போது இந்த ப்ரஷ்ஷு தான் பொருந்தாதது. இதன் தோராய நீளத்தை தேர்ந்தெடு. இது ஒரு இரேசர் அழிப்பான். இதனுடைய தோராய நீளம் வந்து 3 சென்டிமீட்டர். ஏன்னா 3 மீட்டர்ன்றது அதிகமாக இருக்கும், 3 மில்லிமீட்டர்ன்றது ரொம்ப சின்னதாக இருக்கும். இது 30 சென்டிமீட்டர்ன்றது ஒரு ஸ்கேல் அளவு, லாங் சைஸ் ஸ்கேல் அளவு இருக்கும். அப்போ இரேசருடைய தோராய நீளம் வந்து 3 சென்டிமீட்டர். போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களின் விவரம். ஒரு போட்டி நடக்குது, அந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களின் விவரங்கள்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் கோலப் போட்டியில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்னு கேட்குறாங்க. கோலப் போட்டின்னு சொல்லும்போது இந்த ப்ளூ கலர் இருக்கிறது தான் கோலப் போட்டி. ப்ளூ கலரில் 15 பேர். அப்போ 15 பேர். அதிக மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டி எது? அதில் அதிக மாணவர்கள் 30 மாணவர்கள் கலந்து கொண்டது தான் அதிகமான மாணவர்கள். 30 மாணவர்கள் ரெட் கலர். ரெட் கலர் பார்த்தோன்னா இந்த சிவப்பு வண்ணம் வந்து நடன போட்டி. அப்போ நடன போட்டி. விடையளி. சென்டிமீட்டரில் அளவிடக்கூடிய பொருள். சென்டிமீட்டரில் அளவிடக்கூடிய பொருள் வந்து பென்சில் தான். மேசை, கரும்பலகை, கதவு எல்லாமே மீட்டரில் வந்துடும். சென்டிமீட்டர்னு சொல்லும்போது பென்சில் தான் சரியாக இருக்கும். ஒரு நாற்கரத்தின் முனைகளின் எண்ணிக்கை. நாற்கரம் என்பது 4 பக்கங்களை கொண்டது தான் நாற்கரம். அப்போ 4, அதனுடைய முனைகளும் 4 தான் இருக்கும். இங்கே 5 லட்டுகள் இருக்குது. இந்த 5 லட்டுகளை எண்ணிக்கையை குறிக்கும் நேர்கோட்டு குறியீடு. நேர்கோட்டு குறியீடுன்னும் பொழுது 4 கோடுகளை வரைஞ்சிட்டு ஒரு குறுக்க ஒரு கோடு போடணும். அதாவது மேலிருந்து கீழே வர மாதிரி போடணும். அதுதான் சரியாக இருக்கும். அப்போ இதுதான் சரி. 4 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய சதுரத்தின் சுற்றளவு. ஒரு சதுரத்தினுடைய சுற்றளவு சொல்லும்பொழுது 4 பக்கங்கள், அதான் 4A, 4 பக்கங்களையும் கூட்டுறோம். ஒரு பக்கம் 4 சென்டிமீட்டர் அப்படின்னு சொன்னால் 4 பக்கத்தையும் கூட்டினா 16 சென்டிமீட்டர். 10 மில்லிமீட்டர் கூட்டல் 10 மில்லிமீட்டர் கூட்டல் 10 மில்லிமீட்டர் கூட்டல் 10 மில்லிமீட்டர், இது எல்லாத்தையும் கூட்டினா இங்கே மொத்தம் 6 10 இருக்குது. அப்போது 60 மில்லிமீட்டர் கிடைக்கும் நமக்கு இதுக்கு கூட்டும்பொழுது. ஆனால் இங்கே 60 மில்லிமீட்டர் நமக்கு கொடுக்கல. அதுக்கு பதிலாக 6 சென்டிமீட்டர், 60 சென்டிமீட்டர், 6 மில்லிமீட்டர், 6 மீட்டர்ன்றது அப்படின்னு தான் இருக்குது. அப்போ 60 மில்லிமீட்டர் என்பது 6 சென்டிமீட்டர். ஏன்னா ஒரு 10 மில்லிமீட்டர் 1 சென்டிமீட்டர். அப்போ 60 மில்லிமீட்டர் 6 சென்டிமீட்டர். 5 நூறுகள் மற்றும் 7 ஒன்றுகள் சேர்ந்தது. 5 100 500, ஒரு 7 1 சேர்த்தா 507.
கொடுக்கப்பட்ட மணிகள் குறிப்பிடும் எண் மற்றும் எண் பெயரை எழுதுக. இங்கே 3 தொகுப்புகள் இருக்குது, அதாவது நூறுகள். அப்போ இது 300. இங்கே 3 10 இருக்குது, அப்போ 30, 330. கடிகாரம் காட்டும் நேரத்தை 24 மணி கடிகார நேரமாக மாற்றுக. இங்கே 3 மணி பிற்பகல். அப்போ பிற்பகல் சொல்லும்போது 12 கூட்டிக்கிறோம், அப்போ 15 மணி. இதுதான் 24 மணி நேர கடிகாரத்தினுடைய மணி வந்து 15 மணி. எண் அமைப்பை நிறைவு செய்க. இங்கே முதல்ல பார்த்தீங்கன்னா 200, 220, 20 20 அதிகரிச்சுட்டே போதும். அப்போ 240, 260, 280, 300, 320, 340, 360. ஒரு கண்காட்சிக்கு ஒரு நாள் 125 பேரும், இரண்டாம் நாள் 150 பேரும், மூன்றாம் நாள் 243 பேரும் வருகை தந்தனர் எனில் கண்காட்சிக்கு வந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அப்போ 3 நாட்கள் வந்தவங்களுடைய எண்ணிக்கையை போட்டு கூட்டிக்கிறோம். முதல் நாள் வந்தவங்க 125 பேர், இரண்டாம் நாள் வந்தவங்க 150 பேர், மூன்றாம் நாள் வந்தவங்க 243 பேர். அப்போ இந்த 3 நாட்கள் வந்தவங்களுடைய மொத்தமாக கூட்டினா 518 பேர். அப்போது கண்காட்சிக்கு வந்தவர்கள் மொத்தம் வந்து 518 பேர். விடையளி. முதல் கேள்வி 5, 0, 8 ஆகிய எண்களை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி உருவாக்க இயலும் மிகப்பெரிய எண். மிகப்பெரிய எண் அப்படின்னு சொல்லும்போது இந்த இலக்கங்களை முதல்ல பெரிய எண் எடுத்துக்கணும். அப்போ 8, அடுத்து 5, அடுத்து 0. அப்போ மிகப்பெரிய எண் 850. 896, அது 896 என்ற எண்ணில் இடமதிப்பும் முகமதிப்பும் சமமாக உள்ள இலக்கம் எது? அப்போ அது 6 தான். ஏன்னா அதனுடைய இடமதிப்பு ஒன்றுகள், அப்போ அது 6 தான் அதனுடைய மதிப்பு. முகமதிப்பும் 6 தான், அப்போ அது சமமாக உள்ள எண் 6. இந்த வலையமைப்பை கொண்டு உருவாக்கப்படும் முப்பரிமாண உருவத்தை தேர்ந்தெடு. இந்த வலையமைப்பை கொண்டு நம்ம மேலையும் வட்டமாக இருக்கும், கீழே வட்டமாக இருக்கும், நடுவில் செவ்வக வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து உருளை. பொருந்தாததை தேர்ந்தெடு. இதில் எது பொருந்தாதது? 15ல் 5 கழிச்சா 10, இங்கே 25ல் 5 கழிச்சா 20, 5 கூட 5 கூட்டினா 10, 2 5 10. இதில் இந்த 3 எண்களுக்குமே 10 மதிப்பு வருது. ஆனால் இதுக்கு மட்டும்தான் 20 மதிப்பு வருது. அப்போ பொருந்தாதது இதுதான். இங்கே 3 பழங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3 பழங்களில் 2 பழங்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கணும்னா அது எத்தனை வழிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்னா 3 வழிகள். கடிகாரத்தை உற்று நோக்கி விடையளி. இந்த கடிகாரத்தில் 12 மணி நேர கடிகார நேரம்னு பார்த்தா 1:10, 24 மணி நேர கடிகாரம் வந்து 13:10. ஆனால் இங்கே முற்பகல்னு சொல்லும்பொழுது நம்ம 12 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் 24 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் ஒரே அளவை தான் காட்டும், ஒரே மணியை தான் காட்டும். ஏன்னா முற்பகல் அப்படின்றது நள்ளிரவு 12லிருந்து நண்பகல் 12 மணி வரைக்கும் தான் அது முற்பகல். நள்ளிரவு 12 மணிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்கும் குறிக்கிறது முற்பகல். அப்போ இந்த நேரங்களில் 12 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் சரி, 24 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் ஒரே மணியை தான் காட்டும். இந்த நண்பகல் 12 மணிக்கு அப்புறம் தான் வரும்போது தான் 12 மணி முடிஞ்சு 1 மணி வரும் இல்லைங்களா? அப்போ அந்த 1 மணி வந்து 13 மணி, 14 மணி, 15 மணின்னு மாறும். இதில் 24 மணி நேரம் கடிகாரத்தில். அப்போது இங்கே முற்பகல் சொல்லும் பொழுது இங்கே 1:10ன்னா இந்த 24 மணி நேர கடிகாரத்துலேயும் 1:10 தான். ஏன்னா இது முற்பகல். முற்பகலில் 12 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் 24 மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் ரெண்டுத்துலையுமே ஒரே மணியை தான் காட்டும். அப்போது 1:10 தான் சரியான விடை. கழித்து விடை காண்க. 941 கழித்தல் 386. 941லேருந்து 386 கழிக்கிறோம். கழிச்சா 555. செல்வி 15 மீட்டர் 25 சென்டிமீட்டர் நீளமுள்ள துணியிலிருந்து 8 மீட்டர் 50 சென்டிமீட்டர் நீளமுள்ள துணியை வெட்டி எடுத்து விட்டால் எனில் மீதமுள்ள துணியின் நீளம் எவ்வளவு? அப்போ மொத்த துணியின் நீளம் 15 மீட்டர் 25 சென்டிமீட்டர். அதில் வெட்டி எடுத்த துணியுடைய நீளம் வந்து 8 மீட்டர் 50 சென்டிமீட்டர். அப்போ அது ரெண்டுத்தையும் கழிக்கிறோம். கழிச்சா மிச்சம் இருக்கிறது 6 மீட்டர் 75 சென்டிமீட்டர். அப்போ மீதமுள்ள துணியின் நீளம் 6 மீட்டர் 75 சென்டிமீட்டர். அடுத்தது கழித்து விடை காண்க. 1 மீட்டர் 50 சென்டிமீட்டர்லேருந்து 1 மீட்டர் 25 சென்டிமீட்டரை கழிக்கிறோம். கழிச்சா நமக்கு கிடைக்கிறது 25 சென்டிமீட்டர். செவ்வக விளக்கப்படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இங்கே ஒரு செவ்வக விளக்கப்படம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா ஒவ்வொரு கிழமையும் வாங்கிய பாலினுடைய அளவு குறிக்கப்பட்டிருக்கு. திங்கக்கிழமை 300 மில்லி லிட்டர் வாங்கியிருக்காங்க, செவ்வாய்க்கிழமை 500 மில்லி லிட்டர், புதன்கிழமை 600 மில்லி லிட்டர், வியாழக்கிழமை 800 மில்லி லிட்டர், வெள்ளிக்கிழமை 700 மில்லி லிட்டர், சனிக்கிழமை 500 மில்லி லிட்டர், ஞாயிற்றுக்கிழமை 900 மில்லி லிட்டர். இது வாங்கிய பாலினுடைய அளவு. இது கிழமைகள். இப்போ இதிலிருந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஒரே அளவு பால் வாங்கிய நாள்கள். எந்தெந்த நாள் ஒரே அளவு பால் வாங்கியிருக்காங்க? செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். ஏன்னா அன்னைக்கு 500 மில்லி லிட்டர் வாங்கியிருக்காங்க. அப்போ செவ்வாயும் சனியும். சனிக்கிழமையை விட ஞாயிற்றுக்கிழமை வாங்கிய அதிக பாலின் அளவு. சனிக்கிழமை வந்து 500 மில்லி லிட்டர் வாங்கினாங்க, ஞாயிற்றுக்கிழமை 900 வாங்கியிருக்காங்க. எவ்வளோ அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னா 400 மில்லி லிட்டர். கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? இதில் சரியானது வந்து சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் சமம் அல்ல அப்படின்றது தான் சரியானது. அடுத்து 2,00,000 கூட்டல் 7,000 கூட்டல் 600 கூட்டல் 5 என்பதன் திட்ட வடிவம் 2,07,605. காலை 7 மணி என்பது, காலை 7 மணி என்பது முற்பகல். அப்போ 7 முற்பகல்.
10 மீட்டர் 5 சென்டிமீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றி எழுதுனா 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர். அப்போ 10 மீட்டர் அப்படின்னா 1000 சென்டிமீட்டர், கூட இங்கே ஒரு 5 சென்டிமீட்டர், அப்போது 1005 சென்டிமீட்டர். 2 மீட்டர் நீளமுள்ள ரிப்பனிலிருந்து 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் வெட்டி எடுத்து விட்டால் மீதமுள்ள ரிப்பனின் நீளத்தை தேர்ந்தெடு. 2 மீட்டர் நீளம் இருக்கிற ரிப்பனில் 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் வெட்டி எடுத்துடுறாங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது 80 சென்டிமீட்டர். இதை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 2 மீட்டர் அப்படின்னும் போது 200 சென்டிமீட்டர். இது 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர்னு சொல்லும்போது 120 சென்டிமீட்டர். அப்போ 200ல 120 கழிச்சா 80 சென்டிமீட்டர். பள்ளியில் அறிவியல் கண்காட்சி காலை 10:30 மணிக்கு துவங்கி மதியம் 2:30 மணிக்கு முடிவடைந்தது எனில் கண்காட்சி நடைபெற்ற நேர இடைவெளியை காண்க. 10:30க்கு ஆரம்பிச்சு 2:30க்கு முடியுது. அப்போ கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நடைபெற்றது. அப்போ அந்த இடைவெளி, நேர இடைவெளி வந்து 4 மணி நேரம். இங்கே எண்கள் 4 5 எண்கள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில எழுத சொல்றாங்க. முதல்ல இங்கே இறங்கு வரிசையில எழுதியிருக்கேன். அதாவது முதல்ல பெரிய எண், ஏறு வரிசைன்னு சொன்னால் சிறிய எண்லேருந்து பெரிய எண்ணுக்கு போகணும். இறங்கு வரிசை என்னும்போது பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண். இப்போ இது வந்து இறங்கு வரிசை. 7, அதாவது 6670, 5090, 4365, 4279, 2428. அடுத்து ஏறு வரிசையில் எழுதும்போது முதல்ல சிறிய எண் 2468, 4279, 4365, 5090, 6670. அடுத்து 2 முதல் 10 வரையுள்ள எண்களை பயன்படுத்தி மாய சதுரத்தை அமைக்க. 2லிருந்து 10 வரைக்கும் இருக்கிற எண்களை பயன்படுத்தி மாய சதுரத்தை அமைக்கிறோம். இது அமைக்கிறது எப்படின்னா 2லிருந்து முதல்ல அந்த எண்களை எழுதிக்கிறோம். முதல்ல இந்த எண்களை எழுதிக்கிறோம். எண்களை எழுதிக்கிட்டு இதில் நடுவில் இருக்கிற எண்கள் 3 எண்களை மட்டும் எடுத்துக்கிறோம். நடுவில் இருக்கிற 3 எண்கள் 5, 6, 7. அந்த எண்களை இப்படி குறுக்கில் போடுறோம். இந்த பாக்ஸில் நிரப்புறோம். 5, 6, 7. இந்த 5க்கு முன்னாடி இருக்கிற எண்ணை 5க்கு முன்னாடி போடுறேன். 7க்கு அடுத்து வர எண்ணை இங்கே இருக்கிற 7க்கு அடுத்து போடுறோம். போட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இதில் எந்த பக்கம் நம்ம கூட்டினாலும் 18 வரும். நீங்கள் இப்படி குறுக்க கூட்டினாலும் 18 வரும், இல்லை நேர் நேராகவே கூட்டினாலும் 18 தான் வரும். எந்த பக்கம் கூட்டினாலும் 18 தான் வரும். இதனுடைய லாஜிக் என்னென்னா, சென்டரில் இருக்கிற 3 நம்பரை கிராஸில் போட்டுடணும். இந்த 5க்கு முன்னாடி இருக்கிற எண்ணை 5க்கு முன்னாடியும், இந்த 7க்கு அடுத்து இருக்கிற எண்ணை இந்த 7க்கு அடுத்து அப்படின்னு போட்டுட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் மிச்சம் இருக்கிற எண்களை நம்ம நிரப்பிக்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பாலத்தை கடந்து செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கை நேர்கோட்டு குறிகளாக அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே வாகனங்களின் பெயர்கள் இருக்கு. அது எத்தனை வாகனங்கள் அந்த பாலத்தை கடந்து போகுதுன்னு அப்படின்றத இங்கே நேர்கோட்டு குறியில் கொடுத்துருக்காங்க. மகிழுந்து இது வந்து 5, இதுவும் 5, 10, இது ஒரு 2, 12. பேருந்து 18, கனரக வாகனம் 5, இருசக்கர வாகனம் 20. மேற்கண்ட விவரங்களுக்கு செவ்வக விளக்கப்படத்தை நிறைவு செய்க. இப்போ நாம் இங்கே செவ்வக விளக்கப்படத்தை வரைகிறோம். கீழே வாகனங்கள் பெயர்கள் கொடுத்துட்டாங்க. இங்கே வாகனங்களின் எண்ணிக்கை. மகிழுந்து வந்து மொத்தம் 12 பேருக்கு. அப்போ இங்கே 12 வரைக்கும் அந்த செவ்வக வடிவில் வரைகிறோம். பேருந்து 18, கனரக வாகனம் 5, இருசக்கர வாகனம் 20, 20 வரைஞ்சிருக்கு. அடுத்து கவராயத்தை பயன்படுத்தி 4 சென்டிமீட்டர் 6 அளவுள்ள ஒரு வட்டம் வரைக. கவராயம் காம்பஸ் எடுத்துக்கிறோம். காம்பஸ் எடுத்து 4 சென்டிமீட்டர் அளவு வச்சு நம்ம மையப்புள்ளியை 0 மையப்புள்ளியை வச்சு ஒரு வட்டத்தை வரைகிறோம். இதை OA உடைய ஆரம் 4 சென்டிமீட்டர் அப்படின்னு இங்கே குறிச்சிடுறோம். நன்றி.